ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால புதுசா labor law வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. இன்னைக்கு டேட் என்னன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கியூவால சில அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா அது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்க நண்பர் யாராவது சவுதியில வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியால கியூவா அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. நம்ம இந்த கியூவா பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம போய் ஒரு கம்பெனில இருந்து கான்ட்ராக்டை நம்ம டெர்மினேட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கியூ அப்ளிகேஷன்லேயே போய் நம்மளால டெர்மினேட் பண்ண முடியும். அதனால நம்ம மியூச்சுவலாவோ இல்லை வேற கம்பெனி மாறுற டிரான்ஸ்ஃபர் எல்லா விதமான சிஸ்டத்திலேயே வந்து இதை இந்த கியூ அப்ளிகேஷன் பிளாட்ஃபார்ம்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, கியூ அப்ளிகேஷன் நம்ம வந்து டெர்மினேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அறுபது நாளைக்கு உள்ள நம்ம வேற ஸ்பான்சருக்கோ இல்லை எக்ஸிட் பேப்பரோ அடிச்சு சவுதி அரேபியா விட்டு வெளியே போயிடணும். அப்படி போகாத பட்சத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு ப்ரூஃப் வந்து சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்கா அடிச்சிருது. அதாவது ஆப்சென்ட் ஆஃப் the ஒர்க்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆச்சு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அனைத்து வகையான சவுதி அரேபியாவோட டாக்குமெண்ட் எல்லாமே வந்து முடக்கப்பட்டுருது. இது முடக்கிறதுனால நம்ம வந்து இல்லீகலா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துருது. அதுக்கு பல சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது மாதிரி நம்ம சகோதரர் பல பேர் வந்து கேர்லெஸ்ஸா இருந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால மக்களே, நீங்க வந்து கன்வெர்ட் பண்ண போறோம் நம்ம கியூ அப்ளிகேஷன் மூலம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம முன்னாடியே கம்பெனில பேசி எக்ஸிட்டான எல்லா வேலையும் செஞ்சு கையில ரெடி ஆக்கிட்டு டெர்மினேட் பண்ணலாம். இல்ல வேற கம்பெனி நம்ம வேலை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம டெர்மினேட் பண்ணலாம் நம்ம கான்ட்ராக்டை. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை பண்றதுல இருந்து நம்ம இந்த மாதிரி சிக்கல்ல இருந்து பாதுகாத்துக்கிறது சிறந்தா இருக்கும். அதனால லேபர் லா புதுசு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ஒரு விழிப்புணர்வா இருங்க. மேலும் சவுதியை பத்தி ஒரு நாள் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.